ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி ரொம்பவே சிறப்பு வாய்ந்த பௌர்ணமி. இந்த பௌர்ணமி தினத்தில் நம்ம செய்யக்கூடிய எளிமையான வழிபாடுகள் நம்முடைய எதிர்காலத்தில் நிச்சயமாக நம்முடைய எதிர்காலம் மட்டும் இல்லை, நம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவரோட எதிர்காலமும் சிறப்பாகவும் பிரகாசமாகவும் இருக்கும். பௌர்ணமி திதி இன்று சனிக்கிழமை பதினான்காம் தேதி நான்கு மாலை நான்கு பதினெட்டுக்கு ஆரம்பிக்குது. நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமை பதினைந்தாம் தேதி மாலை மூன்று பதிமூன்று வரைக்கும் பௌர்ணமி திதி இருக்குது. இந்த நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய அனைத்து பரிகாரங்களும் வழிபாடுகளும் நமக்கு மிகப்பெரிய அளவில் நன்மைகளை ஏற்படுத்தும். ஒரு நாள் செய்யக்கூடிய பரிகாரத்தின் மூலம் நம்முடைய வாழ்நாள் முழுக்க பணக்கஷ்டம் வராமல் இருக்கும் அப்படின்னு நினைச்சா நம்முடைய மனசு அதை நினைச்சு பூரிப்படையும். வழிபாட்டு முறைகள் செய்வதோடு சேர்த்து விடாமுயற்சியையும் உழைப்பையும் முதலீடாக போடும் பட்சத்தில் நமக்கு ஆயுசு முழுவதும் பண கஷ்டம் வராது. முயற்சியை செய்யாமல் பரிகாரத்தை மட்டும் செய்து பணமழை பொழியணும் அப்படின்னு நினைக்கிறது தவறான விஷயம். பௌர்ணமி தினத்தில் நம்ம செய்யக்கூடிய இந்த ஒரு வழிபாடு நமக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டத்தை நிச்சயமாக தீர்க்கும். பௌர்ணமி தினம் அப்படின்னாலே முழு சந்திர நிலவை நம்ம தரிசனம் செய்யணும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். நம்முடைய நம்ம வந்து மன உளைச்சல், மன சோர்வு, மன குழப்பம் நமக்கு இருக்கும்போது மாதந்தோறும் வரக்கூடிய பௌர்ணமி நாளில் முழு நிலவை நம்ம கண்குளிர பார்த்து தரிசனம் செஞ்சாலே போதுங்க, மனக்குழப்பம் நீங்கி மனம் வந்து தெளிவு பெறும். இதோடு சேர்த்து நமக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டம் தீருவதற்கு பௌர்ணமி தினத்தில் செய்யக்கூடிய ஒரு எளிமையான வழிபாட்டை தான் இன்று நம்ம பார்க்க போகிறோம். இதை வந்து மாலை ஆறு மணிக்கு மேலே எப்போ வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பூஜை அறையில் சந்திர பகவானையும் குலதெய்வத்தையும் நினைத்து ஒரு தீபம் ஏற்றி வைங்க. ஒரு சதுர வடிவில் ஒரு பச்சை நிற துணி எடுத்துக்கோங்க. அதில் மூன்று ஒரு ரூபாய் நாணயங்கள், மூன்று கிராம்பு, ஒரு வசம்பு, ஒரு ஸ்பூன் அளவு பச்சரிசி இந்த பொருட்களை எடுத்து பூஜை அறையில் ஒரு தட்டில் வச்சுருங்க. அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் நிலவொளி எந்த இடத்துல படுமோ அந்த இடத்திற்கு போங்க. மொட்டை மாடி, பால்கனி, வீட்டோட முன்புறம், பின்புறம், இப்படி எந்த இடமா இருந்தாலும் சரிங்க, ஆனால் நில ஒளி இருக்கிற இடத்துக்கு போங்க. அந்த இடத்துல போயிட்டு சந்திர பகவானை நீங்கள் பார்த்து சந்திர பகவானின் தரிசனம் உங்களுக்கு கிடைக்கணும். அவங்க பூஜை அறையில் தயாராக வச்சுருக்கக்கூடிய அந்த தட்டையும் எடுத்துக்கிட்டு போங்க. ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவில் அந்த தட்டு பச்சை துணியில் வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பொருளை அப்படியே கையில் வச்சுக்கிட்டு சந்திர பகவானை பார்த்து உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டம், கடன் கஷ்டம் எல்லாமே தீரணும்னு மனசார வேண்டிக்கோங்க. சந்திர பகவானின் பிரகாசமானது உங்களோட அந்த பிரகாசமான ஒளி வந்து உங்கள் உள்ளங்கையில் இருக்கக்கூடிய அந்த பச்சை துணி இருக்கு இல்லையா, அந்த பொருட்கள் மீது கட்டாயம் விழணும். ஒரு ஐந்து அல்லது பத்து நிமிடம் உள்ளங்கையில் வச்சுருக்கக்கூடிய பொருட்களை சந்திர பகவானின் தரிசனத்தில் காட்டிக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் சந்திர பகவானின் தரிசனம் பெற்ற அந்த இடத்துல இருந்து ஒரு பச்சை நிற நூலால் அந்த முடிச்சை கட்டிக்கோங்க. உடனடியாக இந்த முடிச்சை கொண்டு வந்து உங்களுடைய பணப்பெட்டியில் வைக்கணும்.
அடுத்த மாத பௌர்ணமி வர வரைக்கும் இந்த முடிச்சு உங்களோட பணப்பெட்டியிலேயே இருக்கட்டும். உங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்க ஏற்க ஏற்படக்கூடிய மாற்றத்தை நீங்கள் கண் கூட உணரலாம். அடுத்து வரக்கூடிய பௌர்ணமி தினத்தில் அந்த முடிச்சில் இருக்கக்கூடிய பச்சரிசியை மட்டும் எடுத்து காக்கா குருவிக்கு போட்டுருங்க. பச்சை நிற துணியை எடுத்து வச்சுக்கோங்க. மித்த இருக்கிற அந்த கிராம்பு, வசம்பு, அந்த ஒரு ரூபாய் நாணயம் எல்லா பொருளையுமே அடுத்து வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அரிசி மட்டும் புதுசாக பயன்படுத்திக்கோங்க. இதே போல் ஒவ்வொரு பௌர்ணமி தினத்துலையும் இதை செஞ்சுக்கிட்டு வாங்க. சந்திர தரிசன சந்திர தரிசனத்தை முழுமையாக பெறணும். அந்த பச்சை துணியில் உள்ள பொருட்களை சந்திர பகவானின் பிரகாச ஒளியில் காட்டி முடிச்சு போட்டு மீண்டும் அதை எடுத்துகிட்டு வந்து பணம் வைக்கக்கூடிய பீரோவில், பணப்பெட்டியில் நீங்கள் வைங்க. இதை நீங்கள் ஒவ்வொரு மாதமும் செய்துக்கிட்டு வரும்பொழுது நிச்சயமாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு நிரந்தரமான ஒரு தீர்வு கிடைக்கும். முழு நம்பிக்கையோட இதை நீங்கள் செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய குல தெய்வத்தின் அருளாலும் சந்திர பகவானின் அருளாலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய பண பிரச்சனை தீர்க்கும். ஒரு மாதம் மட்டும் செய்துட்டு விட்டுறாதீங்க. ஒவ்வொரு மாதமும் தொடர்ந்து இது போல் செய்துக்கிட்டு வாங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் படிப்படியாக மிகப்பெரிய அளவில் ஒரு முன்னேற்றம் வரும். உங்கள் வாழ்நாள் முழுவதும் பண கஷ்டங்கிற பேச்சுக்கே வராது. உங்களுக்கு கஷ்டமே வராது. இதை முழு நம்பிக்கையோடு நீங்கள் செய்து பாருங்கள். உங்கள் உழைப்புக்கேற்ற ஊதியம் வீண் விரயமாகாமல் உங்கள் கைக்கு வந்தாலே உங்கள் பண கஷ்டம் தீரும். முழு மனதோடு நம்ம குலதெய்வத்தை நினச்சி இதை செய்யும்பொழுது கட்டாயம் நமக்கு நல்ல வழி பிறக்கும். நம்ம மனது தெளிவு பெறுவதற்கு சந்திர பகவானின் முழு அனுகிரகம் இருந்தாலே போதும், நம்ம மனசும் சந்தோஷமாக இருக்கும். நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.